வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான குர்த்திக்கு நெக் டிசைன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து எக்ஸல் சைஸ் குர்த்தி, அதாவது நாற்பது செஸ்ட்டு அதன்படி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்கோட டீப் வந்து ஆறு இன்ச் கொடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போது அதுக்கு நம்ம பட்டி பீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். பட்டி பீஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ உங்களுக்கு பிரியமான லென்த்துக்கு கட் பண்ணிக்கலாம். நான் பத்து இன்ச்சு லென்த்தில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபியூசிங் பேப்பரும் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம போட்லி பட்டன்ஸ் தயார் பண்ணி அதில் இந்த லேஸும் கொடுத்து ஸ்டிச் பண்ணி தைக்க போகிறோம். போட்லி பட்டன்ஸ் பண்ணுறதுக்கு நான் ஃபுல்லாக வந்து ஃபைபர் ஃப்ரில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஃபைபர் ஃப்ரில் அப்படிங்கிறது நான் பழைய என்னோடய டாய்லருந்து எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கரெக்டாக ஒரே அளவாக ரவுண்ட் ஷேப்பு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்து அதில் கரெக்டாக இந்த மாதிரி துணியை கொடுத்து டைட்டாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த போட்லி பட்டன் வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி வந்து தயார் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் இது மேலே வந்து நம்ம ஊசியை இறக்குனாலும் வந்து உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. ஸோ அந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வச்சுருக்கிற அந்த பீஸை நடுவில் வந்து கட் பண்ணி ரெண்டு சைடும் வந்து லேஸ் அட்டாச் பண்ணிவிட்டு போட்லி பட்டன்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பீஸில் லேஸை வந்து ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லேஸை வந்து வச்சு தைச்சதும் ரெண்டு சைடும் வந்து தைச்சிட்ருக்கேன். ரெண்டு சைடு தைச்சதுக்கப்புறம் கரெக்டாக வந்து சென்டரில் இந்த பட்டன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நான் ஒரு ஒன்றே கால் இன்ச் வரைக்கும் வந்து கேப் விட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் எனக்கு அங்கங்கே ஒன்று ஒன்று இருந்தால் போதும் அப்படின்ட்டு. நீங்கள் நெருக்கமாக வேணும்னாலும் வைக்கலாம், இல்லை கேப் விட்டும் வைக்கலாம். நான் கொஞ்சம் கேப் விட்டு தான் வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கரெக்டாக வந்து அந்த போட்லி பட்டன்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ ஃபுல்லாக வந்து வச்சதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் துணி கட் பண்ணோம் இல்லையா, அந்த துணியை வந்து கரெக்டாக அது மேலே வச்சு தைச்சிட்டு திருப்ப போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம இந்த பட்டன் வச்சோம் இல்லையா, அதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து நீட்டாக இருக்கும். இப்போது இதுக்கு மேலே கரெக்டாக வந்து துணியை இப்படி கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நான் எல்லாமே வந்து நார்மல் ஃபுட்டில் தான் வந்து தைக்கிறேன். இது உங்களுக்கு அந்த ஃபைபர் ஃப்ரில் வைக்கிறனால அந்த பஞ்சு மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வைக்கிறனால உங்களுக்கு ஈஸியாக வந்து ஊசி வந்து ஏறும் தைக்கிறதுக்கு. அதனால் நீங்கள் பழைய உங்ககிட்ட பழைய பொம்மை இருந்தால் அதுலேருந்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கவர் பண்ணி மேட்சிங் லேஸ் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம கரெக்டாக வந்து ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணிவிட்டு நெக்கில் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம அந்த ஃபியூசிங் பேப்பர் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா பீஸை இந்த மாதிரி ரெண்டு சைடும் வந்து மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்ததுக்கப்புறம் இப்போது சென்டர் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க.
சென்டர் வந்து சரியாக மார்க் பண்ணிவிட்டு இந்த பட்டியை வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. சென்டரை நல்லா கரெக்டாக வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த நடுவில் அந்த லேஸ் கரெக்டாக வர மாதிரி வச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கரெக்டாக வந்து ஃபுல்லாக பின்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இதை சுற்றி வந்து நம்ம தையல் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல அந்த பட்டியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம நெக்கை ஸ்ட்ரைட் பட்டி வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்ட்ரைட் பட்டி வச்சு நீட்டாக வந்து நெக்கை எப்படி ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளாங்கெட், இது வந்து ஃபேக் பிளாங்கெட்டு, இதை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போது ரெடி பண்ணி கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கிட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இதை இந்த நெக்கை வந்து அந்த ரவுண்ட் ஷேப்க்கு வர மாதிரி கரெக்டாக வந்து அங்கே ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம நெக்கை வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்ட்ரைட் பட்டி கொடுத்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஒரு சைடு வந்து மடித்து எடுத்திருக்கேன். இது ஒன்றரை இன்ச்சு பட்டி, ஹாஃப் இன்ச் வந்து நான் ஃபுல்லாக வந்து தையல் போட்டு எடுத்துகிட்ருக்கேன். இப்போது கரெக்டாக அந்த ஓரத்தில் வச்சு பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து ப்ளீட்ஸ் கொடுத்து தைச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங்கு. நீங்கள் கிராஸ் பட்டி கொடுத்து ஸ்டிச் பண்ணுறதை விட ஸ்ட்ரைட் பட்டியில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து ப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா இன்னும் வந்து நெக்கோட ஷேப் வந்து நல்லா நீட்டாக நிற்கும். இப்போது எப்பயும் போல் சின்ன சின்னதாக வந்து அந்த டேர்னிங்கில் கட்ஸ் கொடுத்துக்கலாம். ஸ்டிச்சிங்கில் படாமல் கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இப்போது எல்லா இதையும் வந்து ஒரே பக்கமாக எடுத்துக்கோங்க. இந்த பட்டி பீஸை எடுத்து கார்னரில் கரெக்டாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா அழகாக வந்து உங்களுக்கு வந்து நெக் வந்து திரும்பி வந்துடும். இப்போ கார்னரில் ஒரு ஸ்டிச் வந்து போட்டாச்சு. இப்போ திருப்பிட்டு அந்த நெக்கு வந்து கரெக்டாக முடிகிற இடத்துல ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். ஸோ உங்களுக்கு ஃப்ரண்ட் ஃபினிஷிங் பேக் ஃபினிஷிங் ரெண்டுமே வந்து நீட்டாக இருக்கும் லுக்கு. எங்கேயும் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா துணி பிசிறு துணி எதுவுமே இருக்காது. அதே மாதிரி ஸ்ட்ரைட் பட்டியில் நீங்கள் நிறைய துணியும் வேஸ்ட் பண்ணாமல் அழகாக வந்து ரவுண்ட் நெக் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான டிசைனு. பிகினர்ஸ் இதை தாராளமாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Bye friends.